Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலான்னா, ஒரு பச்சை மொச்சை முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு ஒரு கூட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து என்னென்ன பொருட்கள் எடுத்திருக்கேன்றதை காமிக்கிறேன். ஒரு பெரிய பல்லாரி, 3 சின்ன தக்காளி, 2 பச்சை மிளகா, உப்பு, அப்புறம் வந்து கருவேப்பிலை, ஆஸ் யூஷுவல் என்னோடய குழம்பு பொடி. இது வந்து இந்த குழம்பு பொடி வந்து எல்லா குழம்புக்குமே வைக்கலாம். கறி குழம்பு, மீன் குழம்பு, வத்த குழம்பு, காரக்குழம்பு, எல்லாம் சாம்பாரை தவிர மற்ற எல்லா குழம்புக்குமே போடலாம். ஆனால் அரைச்சி ஊற்றுற பொருள் மட்டும் மாறும், அவ்வளோதான் வித்தியாசமே தவிர வேறு எதுவுமே சேர்க்க மாட்டேன். இது இந்த பொருள் மட்டும் போதும். இந்த ஹோம்மேட் பொடி வந்து நான் சீக்கிரமாகவே அப்லோட் பண்ணுறேன், நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பச்சை மொச்சை கூட்டுக்கு தேவையான காய் வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய். என்கிட்ட இன்றைக்கி வந்து இந்த 3 காய் மட்டும்தான் இருக்குது. பச்சை மொச்சை இந்த 3 மட்டும்தான் இருக்குது. இதில் நீங்கள் உருளைக்கிழங்கு போடலாம், அப்புறம் வாழைக்காய் போடலாம், சீனி அவரைக்காய் போடலாம், சூப்பராகவும் இருக்கும். இந்த மாதிரி பச்சை மொச்சையோடு போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம அடுப்பில் வந்து குக்கரை வச்சு எண்ணெய் வச்சு நம்ம வெறும் கடுகு மட்டும் காமிக்க மறந்துட்டேன். கடுகு மட்டும் போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா வெடிக்குது. இந்த சமயத்தில் நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். நல்லா வதக்கிட்டு காமிக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இதோடையே சேர்த்து காய், பச்சை மொச்சை, கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லா காயும் போட்டு ஒரு 2-3 வதக்கு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு போட்டோம்னா சீக்கிரமாகவே நம்மளுக்கு வந்து நல்லா காய் சீக்கிரமாகவே வெந்துடும், நல்லாவும் இருக்கும். அந்த மசாலாலாம் போட்டு திருப்பி நான் வதக்குவேன், அது காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து காயும் கொஞ்சம் லைட்டாக வதங்கிட்டு வருது. இந்த சமயத்தில் உப்பு போட்டால் சீக்கிரமாகவே வதங்கிடும். அதனால் நான் உப்பு போட்டு வதக்கிக்கிறேன். இந்த சமயத்தில் உப்பு போட்டு வதக்கிட்டு இந்த சமயத்தில் நம்ம ஆஸ் யூஸ்வல் குழம்பு மிளகா பொடி இருக்குல்ல, வீட்டு மிளகா பொடி, அதையும் போட்டு ஒரு 2 வதக்கு மட்டும் வதக்குங்க. இல்லை உங்களுக்கு டயம் இருக்குது, அவசரமாக இருந்தால் ஒரு 2 வதக்கு வதக்கி தண்ணி ஊற்றி வேக வச்சுருங்க. இல்லை எனக்கு டயம் இருக்குன்னா நல்லா இது பச்சை வாடை போக வரைக்கும் வதக்கணும், இல்லைன்னா அந்த டிஷ்ஷே கெடுத்துரும். அதனால் நான் சும்மா ஒரு 2 கிண்டு கிண்டிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா பரட்டிட்டேன். இந்த சமயத்தில் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக உங்களுக்கு எவ்வளோ லிக்விடாக வேணும்னா லிக்விடாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு வேணும்னா கிரேவி, இல்லைன்னா ட்ரை ரோஸ்ட்டாக வேணும்னா கூட ட்ரை ரோஸ்ட்டாக வேணும். நான் இன்றைக்கி வந்து சாதத்துக்கு தொட்டுக்கிற மாதிரி தான், ஒரு வெரைட்டி ரைஸுக்கு தொட்டுக்கிற மாதிரி தான் பண்ணுறேன். அதனால கொஞ்சம் லிக்விடாக தான் வைக்க போகிறேன். தேவையான தண்ணி ஊற்றி குக்கரில் தானே நம்ம வச்சுருக்கோம். இதெல்லாம் ஒன் பாட்டு தான், ஈஸியாக அவசரத்துக்கு பண்ணுறதுக்கு இந்த டிஷ்ஷஸ்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். வீட்டில் இருக்க காயை போட்டு ஒன் பாட்லேயே நம்ம அழகாக வச்சிடலாம். இப்போ வந்து நான் ஒரு 3 விசில் வச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
3 விசில் வந்துருச்சுங்க. பாருங்கள், நம்மளோட பச்சை மொச்சை கத்திரிக்காய் முருங்கைக்காய் கூட்டெல்லாம் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். செம்மையாக வந்திருக்கா. எனக்கு இந்த பதத்தில் போதும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றணுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் வற்ற விடுங்க. அடுப்பை பற்ற வச்சு வற்ற விடுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்படியே ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மசாலாவும் நல்லாயிருக்கும். ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம் வீட்டில் இருக்க பொருளை வச்சே. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye.